Kandar Anubhuti Semman மகளை. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இறவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இறவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. விளக்கம்: செவ்விய மானின் புதல்வியாகிய வள்ளியம்மையாரை வள்ளி புனத்திலிருந்து கவர்ந்து சென்ற கள்வனும் மிகப் பெரியவனும் பிறப்பும் இறப்பும் இல்லாதவனும் ஆகிய முருகன் சொல் ஒழித்து மெய் ஞான உணர்வு பெற்று மோன நிலை அடைந்திருப்பாய் என்று உபதேசித்தவுடன் அவனையன்றி வேறு ஒரு உலகம் அறியாது நின்றேனே, இது என்ன ஆச்சரியம்! முருகன் தனிவேல். முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. விளக்கம்: உருவப் பொருளும் அன்று, அருவப் பொருளும் அன்று, உள்ள பொருளும் அன்று, இல்லாத பொருளும் அன்று, இருளும் அன்று, ஒளியாகிய பொருளும் அன்று என்று சொல்லும் தன்மையில் உள்ள அப்பரம்பொருளே முருகப்பெருமான் என்றும் ஒப்பற்ற வேலேந்திய முனிவன் என்றும் நமது பரம குரு என்றும் அப்பரமனது திருவருளைக் கொண்டு அறியாமல் மற்ற வழிகளில் அறிய முடியுமோ? முடியாது. வரையறுத்துக் கூற இயலாத பொருளை முருகனே குருவாக வந்து அவன் அருளையே துணையாக கொண்டு அறியலாமே தவிர வெறும் பகுத்தறிவினால் காண முடியுமா? கைவாய் கதிர்வேல். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. விளக்கம்: மனமே, உடம்பு, வாய், கண், மூக்கு, காது ஆகிய ஐம்பொறிகளின் வழியே செல்லும் ஆசைகளை முற்றிலும் ஒழித்துவிடு. திருக்கரத்தில் விளங்கும் ஒளி வீசும் வேலாயுதத்தை உடைய முருகப்பெருமானின் திருவருளைப் பெற்று உயர்வு பெற்று வாழ்வாய். முருகன் குமரன். முருகன் குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொருபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குணபஞ்சரனே.
முருகன் குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். பொருபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குண பஞ்சரனே. விளக்கம்: போர் புரிவதில் விருப்பமுள்ள தேவர்களும் பூவுலகத்தவரும் புகழ்ந்து துதிக்கின்ற குரு சிரேஷ்டனே, அருங்குணங்கள் எட்டிற்கும் உறைவிடமானவனே, முருகன் குமரன் குகன் என உனது திருநாமங்களை மெய்யன்புடன் புகழ்ந்து கூறி உள்ளம் கசிந்துருகும் தன்மையை தந்து மெய்யுணர்வை எப்போது அடியேனுக்கு தந்து அருள் புரிவாய்.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.